எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச போறது குடும்ப நலம். குடும்ப நலம் அப்படின்னா என்னன்னா, ஃபேமிலியில இருக்கிறவங்க அவங்க எப்படி இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிமிடேஷன் இருக்குங்க. அந்த லிமிடேஷனை நம்ம தாண்டக்கூடாது. ஈவன் வந்து நீங்க கூட்டு குடும்பமா இருந்த காலத்துல கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட லிமிடேஷனை மற்றவங்க தாண்ட மாட்டாங்க. அப்பாவுக்கு இது பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா யாருமே செய்ய மாட்டாங்க. இது தாத்தாவோட சேர், வேற யாரும் உட்காரக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மற்றவங்க யாரும் உட்கார மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லிமிடேஷன்ஸ் வச்சு இருந்துட்டு இருப்பாங்க. இப்படி மற்றவங்க மேல நலனோடையும் அக்கறையோடையும் அவங்க மேல மதிப்போடையும் இருக்கிறது பேர் தாங்க குடும்ப நலம். ஆனா நம்ம ஒரு காலத்துல என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, குடும்ப நலத்தை வந்து விட்டுட்டு வெளியில இருக்கிற சொசைட்டி பத்தியும் நாடு முன்னேறணும் பத்தியும் அந்த மாதிரி வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உண்மையில பாத்தீங்கன்னா குடும்ப நலன் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆயிருந்து உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கு அப்படின்னா உங்களோட சொசைட்டியை உங்களால ஈஸியா மாத்த முடியுங்க. சொசைட்டியை மாத்துனீங்கன்னா நாடே வந்து வளமான நாடா மாறத்துக்கு ரொம்ப ஈஸியான வழிகள் தான் இருக்கு. ஆனா இப்ப நம்மளுக்கு வந்து நிதர்சனமான ஒரு உண்மை என்ன அப்படின்னா, குடும்ப நல வழக்குகள் தான் இப்ப வந்து கோர்ட்டுல நிறைய வந்துட்டு இருக்கு. ஒரு காலத்துல குடும்ப நல வழக்குகள்லாம் ரொம்ப ரேரா தாங்க வரும். பொது நல வழக்கு வழக்குகள் தான் நிறைய வரும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா குடும்ப நல வழக்குகள் தான் ஏகப்பட்டது வந்திருக்கு. இதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, சில விஷயம்லாம் வந்துட்டு ஃபேமிலிக்குள்ள நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா இந்த குடும்ப நல வழக்குகள் எல்லாம் வர்றதை வந்து குறைச்சிடலாம் அப்படின்னு ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. வாங்க அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். குடும்ப நலனும் அதை முன்னேற்றக்கூடிய தேவையான விஷயமும் பார்க்க போறோம். ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு உங்கள் பசங்க பொண்ணு அந்த மாதிரிலாம் வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து முடிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாருமே செட்டில் பண்ணி முடிச்சிட்டீங்க, அப்பாடான்னு நீங்கள் இருக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கீங்க. அப்போ உங்களோட லைஃப்பை வந்து இதுக்கப்புறம் நீங்கள் ரிலாக்ஸ்டாக அனுபவிக்க வேண்டிய நேரம் இது. இந்த நேரத்தில் உங்கள் மகனும் சரி மகளும் சரி, ஐயோ அப்பா அம்மா தனியாக இருக்காங்க, இல்லை அத்தை அப்பா அம்மா அம்மா தனியாக இருக்காங்க, அவங்கள வந்து தனியாக விட்டுறக்கூடாது, நம்ம கேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களும் ரொம்ப ஓவர் சென்டிமெண்ட்டாக நீங்கள் எங்கள் கூடயே வந்து இருந்துருங்க, தனியாக வயது காலத்தில் எப்படி நீங்கள் தனியாக இருப்பீங்க அப்படின்னு உங்களை கேட்கலாம். இல்லை நீங்கள் என்ன பண்ணலான்னா, நம்ம எப்படி தனியாக இருக்கிறது, இவ்வளோ நாள் வளர்த்த பொண்ணை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன், இல்லை இவ்வளோ நாள் வளர்த்த பையனை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்களும் அவங்க கூடயே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த எண்ணத்தை முத் டோட்டலாகவே வந்து கைவிட்டுருங்க. ஏன்னா இது கண்டிப்பாக எப்பயுமே ஒர்க் அவுட் ஆகாது. நமக்காக ஒரு தனி உரிமை சுதந்திரம் கண்டிப்பாக தேவைங்க. ஈவன் நீங்கள் உங்கள் பையன் கூடயே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட உங்களுக்குன்னு ஒரு தனி வீடு வேணும். அதில் உங்களோட பிடிச்சமான விஷயம் எல்லாம் நீங்கள் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கணும். த பையன் வீட்டுக்கு போகலாம் வரலாம், ஆனால் அங்கேயே இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி குழந்தைகளும் அம்மா அப்பா இருக்கிறாங்க தனியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ப்ரைவசியை கொடுங்க. இது எந்த அளவு நம்ம வந்து பேரண்ட்ஸுக்கும் ம- மருமக்களோடையோ இல்லை மகன்களோடையோ நம்ம எவ்வளோ கேப் கொடுக்குறோமோ அவ்வளோத்துக்கு பர்சனல் இஷ்யூஸ் பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகிடுவாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஸோ ரெண்டு சைடுமே ரொம்ப புஷ் பண்ணக்கூடாது, தனி இடைவெளி கொடுக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன பண்ணீங்கன்னா, உங்க மருமகள் வந்து வெளியிலேருந்து வந்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க பார்த்து வச்ச பெண்ணா இருந்தாலும் சரி, ஐயோ என் பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்னதான் வந்து மருமகளை தூக்கி தூக்கி வச்சாலும் அவங்களோட ரோல் அந்த ஃபேமிலியோட வந்து வித்தியாசம் தாங்க. எப்படியும் வந்துட்டு மகள் மாதிரி அவங்க கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்க மருமகனும் பாத்தீங்கன்னா உங்க மகன் மாதிரி நினைச்சிட்டு நீங்க என்னதான் கொண்டு வந்தீங்கன்னா கூட அவங்க பிரத்தி தான். அதனால நீங்க எப்பயுமே உங்க மருமகள் அப்படின்றத உங்க மகனோட ஒய்ஃப், அதாவது ரெண்டாம் பட்சம் உங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். ஒரு ஃப்ரெண்டா நீங்க பார்க்கலாம், ஒரு தெரிஞ்சவங்க மாதிரி பார்க்கலாம், ஒரு தெரிஞ்சவங்களோட பொண்ணா பார்த்துக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம். மற்றபடி அவளுக்கு என்னோடதுல இருக்கிறது எல்லா அவளுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோடதை விட்டு கொடுக்குற அளவுக்குலாம் கீழே போகாதீங்க. அதே மாதிரியும் மருமகனும் அப்படித்தான். என் பையனுக்கு இருக்கிற எல்லா இதுவும் நான் என் மருமகனுக்கும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகாதீங்க. ஏன்னா மருமகன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா உங்க மகளோட வீட்டுக்காரர். ஸோ உங்க மகளுக்கு இருக்கிற ஃப்ரீடம் வந்து உங்க மருமகனுக்கு நீங்க கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கேப்பை கொஞ்சம் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க மேலே இருக்கிற மரியாதையும் குறையாது, ரிலேஷன்ஷிப்பும் நல்லபடியாகவே இருக்கும். ஸோ இது கேட்கறதுக்கு வந்து இன்னும் நம்ம உரிமை இல்லாமல் தனிச்சு இருக்கிற மாதிரி இருக்கேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் கூட உண்மையிலேயே ஒரு கேப்பை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கணும். இந்த கேப்பை கிரியேட் பண்ணும்போது தான் உங்களோட லைஃப் ஸ்மூத்தாக கரெக்டாக போயிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா மருமகளும் சரி மருமகனும் சரி வேற ஒரு பழக்க வழக்கத்துலேருந்து வந்து வேற ஒரு குணத்துலேருந்து வந்து நம்ம கூட வந்து வந்திருப்பாங்க. அவங்க நமக்காக வந்து மாற்றிக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லை நம்மளும் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணும்போது நம்மளோட பேசிக் லெவல் மாறாமையே இருக்கும். அப்போ எந்த பிரச்சனையுமே நமக்கு அதிகமாக வராது. சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுவுமே தலை எடுக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் வந்து ஒரே குடும்பத்தில் இருக்கோம்னு வச்சுங்களேன். தாத்தா பாட்டி, அத்தை மாமா, பெரியம்மா பெரியப்பா, இல்லை சித்தப்பா சின்னம்மா, இப்படி எல்லாருமே சேர்ந்து ஒரே குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ பெரியம்மா நல்லா சமைக்கிறாங்கன்றதுக்காக அவங்களே வந்து நம்ம எப்பயுமே வந்து சமையல் வேஷ- வேலைக்கு விடக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, நமக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இது வந்து ரூல்ஸ் எல்லாம் போட்டுக்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நமக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி, ஓகே நீங்கள் துணி துவைச்சிட்டு இருக்கீங்களா, நான் வந்து குழந்தைகளை பார்த்துக்கிறேன், இல்லை நீங்கள் குழந்தைய பார்த்துட்டு இருக்கீங்களா, நான் போயிட்டு வெளி வேலையெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் அவங்க கூடயே சேர்ந்து செய்யணும். எனக்கு இந்த வேலை வராது, இது எனக்கு செய்ய தெரியாது, எனக்கு அவங்க கூட வேலை செய்யறது கரெக்டாக பிடிக்காது அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் பண்ணக்கூடாதுங்க. இன்னொன்று, நம்ம வேலை செஞ்சு முடிச்சோடனே எனக்கு அவங்க thanks சொல்லணும், நான் இன்னைக்கு எங்கள் அத்தை கூட சமைச்சு முடிச்சேன், ஒரு வார்த்தை கூட நீ நல்லா செஞ்சிருக்கேன்னு அவங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. எந்த எந்த இடத்துல நன்றியெல்லாம் எதிர்பார்க்கணுமோ அங்கே தாங்க பார்க்கணும். குடும்பத்துக்குள்ள வந்து நன்றியை எதிர்பார்க்கவே ஆக்காதீங்க. இது நம்ம குடும்பம், எல்லோருமே சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை தான். நீ செய்யற, நான் செய்யறேன், அவன் நாலு நாள் செஞ்சான், நான் நாலு நாள் செய்யறேன், இந்த மாதிரி ஷெடியூல் போட்டு செய்யற வேலை கிடையாதுங்க. இது குடும்பம். நீங்க வேலை பண்ற இடத்துல உங்களுக்கு ஷெடியூல் போட்டு ஒர்க் கொடுப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் ஷெடியூல் போடவே போடாதீங்க.
எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நான் செய்கிறேன். எனக்கு வந்து அவங்க கூட ஹெல்ப் பண்ணணும்னா போய் செய்கிறேன், அவ்வளோதான். இதில் நான் தான் செஞ்சேன் இன்னைக்கு, நீ நாளைக்கு கண்டிப்பாக செய்யணும்னு யாருக்குமே ப்ரெஷர் கொடுக்காதீங்க. அப்படி நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே குடும்பத்துக்குள்ளே வராதுங்க. உங்கள் குடும்பம் எவ்வளோ பெரிய ஆலமரம் மாதிரி விரிஞ்சு போனால் கூட எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. இன்னொன்று முக்கியமான என்ன விஷயம் அப்படின்னா, உங்கள் மகள் இல்லாட்டி மருமகள் இவளை வந்துட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு முடிச்சிட்டீங்க, எல்லாருமே நல்லா இருக்காங்க. இப்போ வந்து ஒரு பிரச்சனையோட உங்கள் மருமகளோ இல்லை உங்களோட மகன் மகளோ இல்லாட்டி உங்களோட மகனோ வராங்கன்னு வச்சுங்களேன். எனக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் சொல்கிறத அவ கேட்கவே மாட்றா, இல்லை நான் சொன்னதை வந்து உங்கள் உங்கள் பையன் கேட்கவே மாட்றாங்க அப்படின்னு உங்கள் மருமக வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட நீங்கள் அவங்க பிரச்சனையை காது கொடுத்து கேளுங்க. பட் எதுவுமே வந்து உங்களோட அபிப்பிராயத்தை எதுவுமே கண்டுக்காதீங்க. எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு, சரி இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யலாம், வரியா இந்த சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு அந்த விஷயத்தை விட்டு அடுத்து ஸ்கிப் பண்ணி போயிடுங்க. இப்போ நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் அந்த அளவு கொடுக்காத போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நெக்ஸ்ட் டைம் ப்ராப்ளம் அவங்களுக்குள்ள வரும்போது அவங்களுக்குள்ளேயே தீர்த்துக்கிறதுக்கு பார்ப்பாங்க, நம்ம கிட்ட வரமாட்டாங்க. உண்மையிலேயே தெரிஞ்சுங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா மற்றவங்க யாருமே தலையிடக்கூடாதுங்க. ஏன்னா அது அவங்களோட பிரச்சனை, அவங்களே சால்வ் பண்ணிக்கணும். ஈவன் சில பேர் வந்துட்டு அதை தெரிஞ்சுக்காம நம்ம அம்மாட்ட போய் சொல்லுவோம் நமக்கு தீர்வு கிடைக்கும், நம்ம அப்பாட்ட போய் சொல்லுவோம் நமக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கிட்ட அந்த பிரச்சனையை கொண்டு வராங்க. உண்மையிலேயே தெரிஞ்சுங்க, உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வர்ற பிரச்சனை உங்களோட பிரச்சனை, நீங்க தான் சால்வ் பண்ணணும். அது மற்றவங்க யாரையுமே உள்ள அலோவ் பண்ணாதீங்க. தலையிட்டாலும் அது கண்டிப்பா தீரக்கூடிய பிரச்சனையா முடியாது. இதை கரெக்டா வந்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பம் நல்ல ஆரோக்கியமான சந்தோஷமான குடும்பமா இருக்கும். அதிகமான குடும்பத்துல பாத்தீங்கன்னா பிரச்சனை வர்றது பேர குழந்தைகளால் தாங்க. என்ன நினைச்சுப்பாங்கன்னா, என் பேர குழந்தைய பார்க்க மட்டும் தான் வராங்க, நம்மளை பத்தி பார்க்கறதுக்கு வரதில்லை, எப்ப விசாரிச்சாலும் பேர குழந்தைகளை தான் விசாரிக்கிறாங்க, நம்மளை யாரும் கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் மருமகள் சைட்ல இருந்து. அதே மாதிரி மருமகனும் பாத்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நமக்கு கொடுக்க மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி அவங்களும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயுமே கரெக்டாக நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, பேர குழந்தைகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அந்த குடும்பத்துக்கு முக்கியமான ஒரு பர்சன். சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரிய பேர பசங்களாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தை இன்னும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய லெவலில் இருக்கக்கூடியவங்க தான் பேர குழந்தைகள். அந்த குழந்தைங்களை கண்டிப்பாக நம்ம வந்து நல்ல பொறுப்போடையும் நல்ல ஒரு பேரோடையும் எந்த கெட்ட பேரும் வராமல் இருக்கணும், இருந்து வளர்க்கணும். ஸோ இதுக்கு வந்து யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராண்ட் பேரண்ட்ஸ்க்கும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகம், அதே சேம் டைம் பேரண்ட்ஸுக்கும் அதிகம். ஸோ நான் சொன்னதை வந்து உங்கள் உங்கள் அம்மா எனக்கு தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க, என் பையன்கிட்ட இந்த மாதிரிக்கு பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. நம்மளோட குழந்தைங்களை நம்மளோட பேரண்ட்ஸ் வந்துட்டு இப்படி செய்யக்கூடாது, நீ இப்படி உட்காரக்கூடாது, கையும் கால் கிராஸ் பண்ணிலாம் உட்காராத, இல்லை கை கழுவிட்டு வந்து சாப்பிட உட்காரு, இப்படி சின்ன சின்ன விஷயம்லாம் நம்ம கிரா நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து நம்ம கிட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, விடுங்க, என் பையன் அப்படித்தான், அவனுக்கு பழக்கமே இல்லை, கையில் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, ஸ்பூனில் சாப்பிட்டு தான் அவனுக்கு பழக்கம், நீங்கள் அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு நீங்கள் போய் நடுவில் மூக்கு நுழைக்காதீங்க.
அது கிராண்ட் பேரண்ட்ஸுக்கும் சைல்டுக்கும் நடுவில் நடக்கிற விஷயம். ஸோ என்ன பண்ணோம்னா, நமக்கு எந்த அளவு உரிமை இருக்கோ அதே உரிமை நம்மளோட பேரண்ட்ஸ்க்கும் நம்ம குழந்தை மேலே உண்டு. அதனால அவங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்து கரெக்ட் பண்றாங்க அப்படின்னா நீங்க கண்டும் காணாதமா அந்த டைம்ல இருந்துக்கணும். பேர பசங்களுக்கும் அடுத்தது இந்த கிராண்ட் பேரண்ட்ஸ்க்கும் நடுவில், நம்ம குழந்தைகளுக்கும் நம்மளோட பேரண்ட்ஸ்க்கும் நடுவில் இருக்கிற கனெக்ஷனை நம்ம வந்து நடுவில் நின்று கெடுக்கக்கூடாது. அவங்களோட ரிலேஷனை நல்லா ஸ்மூத்தாக வச்சுக்கிட்டு நம்ம பார்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த குடும்பம் நெக்ஸ்ட் தலை தூக்கி வளரணும் அப்படின்னா கண்டிப்பா இவங்களோட ரிலேஷன் நல்லா இருக்கணும். அது இல்லாம பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பிரச்சனை நம்ம ஊர்ல என்னன்னா, மருமக கொடுமை, மாமியார் கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா, இந்த கொடுமை அப்படின்னு ஒரு லெவல் வருதுன்னா நம்ம மத்தவங்களோட சுதந்திரத்துல மூக்கு நுழைக்கிறோம்னு அர்த்தம். எப்ப எந்த வீட்டுல பிரச்சனை வருதோ, இப்ப மாமியார் பிரச்சனைன்னு வருதுன்னா மாமியார் வந்து மருமகளோட சுதந்திரத்துல மூக்கு நுழைக்கிறாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி மாமியார் மருமகளை பத்தி நிறைய குறை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா மருமக வந்துட்டு மாமியாரோட சுதந்திரத்தை அவாய்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த ஒரு லிங்கை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டே வரும்போது குடும்ப நலன் அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்குங்க. லைட்டாக கவனிச்சாவே போதும், நமக்கு நேசிக்கவும் தெரியும், கவனிக்கவும் தெரியும். நம்ம பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இருக்க மருமகளும் சரி, நம்ம அவ்வளோ ஜல்லடை போட்டு தேடிக்கிட்டு நம்ம பொண்ணுக்காக கல்யாணம் பண்ணி கொடுக்குற மருமகனும் சரி, எந்த விதத்திலையும் கெட்டவனாக மாற மாட்டாங்கங்க. ஏன்னா நீங்க செலக்ட் பண்ண ஆளு கண்டிப்பா இவ்வளோ ஃபில்டர் பண்ணி நீங்க எடுத்திருக்கீங்கன்னா கண்டிப்பா நல்ல குணத்தோட தான் இருப்பாங்க. சப்போஸ் அவங்களோட குணம் அதுக்கப்புறம் உங்களுக்கு மாறுற மாதிரி தெரிஞ்சிருந்தாலும், இல்லை அவங்க பிரச்சனை பண்ற மாதிரி தெரிஞ்சிருந்தாலும், அதை பத்திலாம் ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க. செலெக்ஷன் பண்றது மட்டும் தாங்க உங்களோட லெவல். அதுக்கப்புறம் உங்க பொண்ணோட வாழ வேண்டியதும் இல்லை உங்க பையனோட சேர்ந்து இருக்க வேண்டியதும் அவங்களோட பொறுப்பு. ஸோ அதுக்குள்ள அவங்களே முடிச்சுப்பாங்க. நீங்க வந்து கில்ட்டியா ஃபீல் பண்ண தேவையில்லை. அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும்போது இப்படிப்பட்ட மருமகளை போய் நான் உனக்கு செலக்ட் பண்ணிட்டனோ அப்படின்னும், இல்லை இப்படிப்பட்ட ஒரு மருமகனை போய் உனக்கு செலக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டனோ, நீங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு கில்ட்டியா ஃபீல் பண்ண தேவையில்லை. செலெக்ஷன் மட்டும் தாங்க நம்மளோட பொறுப்பு. அதுக்கப்புறம் வரதையெல்லாம் கடவுள் விட்ட வழி, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை ரிலாக்ஸ்டா எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களோட மன கஷ்டம் பாதிக்கு பாதி குறைஞ்சிரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, வர்ற மருமக உங்களை கண்டிப்பாக நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி மருமகனும் சரி, வர்ற மருமக என் பையன் எந்த அளவு எனக்கு கேர் பண்றானோ அதே மாதிரி அவனும் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. உங்களை கவனிக்கிறதுக்கும் நேசிக்கிறதுக்கும் அவங்க வந்து இந்த குடும்பத்துக்கு வரல. அவங்க ஒரு மெம்பர், அவ்வளவுதான். நீங்க வந்து அவங்களுக்கு ரெண்டாவது பட்சம் தான். அதனால நீங்க அவங்களோட லிமிட் மட்டும் நீங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. உங்க மருமகளுக்கு இருக்கிற உறவும் உங்க மருமகனுக்கு இருக்கிற உறவும் நல்ல ஸ்மூத்தான ஒரு உறவோட போகும். அடுத்தது ரொம்ப ரொம்ப ஃபேமிலியில வர முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ரிட்டையர்ட் ஏஜ்க்கு வந்துருவாங்க. ஸோ ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் என்ன என்ன உங்களுக்கு கோல் அப்படின்னு கேட்டாவே எல்லாம் சொல்லுவாங்க, என் பொண்ணு வந்து மெட்ராஸ்ல இருக்கா, அவ கூட போய் நான் இருந்துப்பேன், இல்லை என் பையன் வந்து பாம்பேல இருக்கான், அவன் கூட போய் நான் இருந்துப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. எப்பயுமே பிள்ளைகளை சார்ந்து இருக்கணும். என் லைஃப் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இனிமேல் அவங்கள சார்ந்து இருக்கணும், அவங்க பசங்களை நான் பார்க்கணும், அவங்க குழந்தைகளுக்கு வந்து காஃபி காலையில வந்து பால் வாங்கி கொடுக்கணும், அந்த மாதிரி அவங்க அவங்க அவங்கன்னு ஷெடியூலை மாத்திக்காதீங்க.
உங்களோட காரியங்களை முடிஞ்ச வரைக்கும் நீங்களே பார்த்துங்க. போய் குழந்தைங்கள பார்க்கலாம். பட் அவங்க கூடயே வாழ்க்கையை நடத்தணும்னு எதிர்பார்க்காதீங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகளை வந்து நீங்க கடந்து வந்து இந்த லெவலுக்கு வந்திருப்பீங்க. இனிமேலும் பிரச்சனையை நான் இன்னும் எதிர்கொள்ளணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. இது உங்களோட பொற்காலமான நாட்கள். இது வரைக்கும் நீங்க ஓடி ஓடி பண்ணதெல்லாம் இனிமே ரிலாக்ஸ்டா இருந்து பார்க்க வேண்டிய நாட்கள். ஸோ எப்பயுமே உங்களோட குழந்தைங்களோட போயிட்டு நான் வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னு சார்ந்து இருக்கிற ஒரு முடிவை எடுக்கவே எடுக்காதீங்க. உங்களோட அனுபவங்களை அவங்களோட பகிர்ந்துருக்கலாம். ஆனா அவங்க கூடயே இருந்து உங்களால பகிர்ந்துக்க முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சார்ந்து இருக்கிறத பத்தி நினைக்கவே நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய குடும்பத்துல நடக்கிறது என்னன்னா, உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க எங்க போக போறீங்க? ஒரு சினிமாவுக்கு போனனாலும் சரி, ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் சரி, உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க எப்படி நடப்பீங்க, நீங்க எப்படி போவீங்க, நீங்க எங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஒதுக்கி விட்டுருவாங்க. ஸோ வயதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. ஓய்வு காலம் அப்படின்றதே உங்களுக்கு ஒரு இது மாதிரி, கிஃப்ட் மாதிரி. இவ்வளவு நாள் ஓடி ஆடி நீங்க சம்பாதிச்ச இந்த வாழ்க்கைக்காக தான், இந்த ஒரு ஓய்வு காலத்துக்காக தான் நீங்க இவ்வளவு நாள் வந்து கஷ்டப்பட்டீங்க. ஸோ அந்த ஓய்வு காலத்தை ரொம்ப சந்தோஷமா நீங்க சம்பாரிச்ச பணத்தை உங்களோட நலனுக்காக அதிகமா செலவு பண்ணுங்க. அந்த டைம்ல போயிட்டு எனக்கு ரிட்டையர்மெண்ட் பணம் இவ்வளவு வந்துச்சு, என் பையன் பிசினஸ்க்காக கேட்கறான், நான் அவனுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு முடிவு எடுக்காதீங்க. உங்களோட பணம் உங்களோடது. அந்த பணத்தை போயிட்டு மத்தவங்களுக்காக டெபாசிட் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. மகனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறது ரொம்ப உங்களோட நல்ல குண குணத்தை வந்து காட்டும். ஆனா அதுக்காக ஃபுல் பணத்தையும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இது மிகுந்த மன கஷ்டம் கொடுக்கும். ஏன்னா இந்த வயதுக்கு மேல நீங்க ஓடி ஆடி திரும்ப அதே பணத்தை சம்பாதிக்க முடியாது. உங்க பசங்களும் சரி, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்க முடியல அப்படின்னா அப்பாவுக்கு இனிமே என்ன தேவை இருந்துற போகுது அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஸோ நீங்க அந்த நேரத்துல போயிட்டு பல் பிள்ளைங்களை வந்துட்டு தாங்கி நிக்க வந்து முடியாது. ஸோ உங்களுக்கு பசங்களுக்கு கொடுக்கணும்னு பணம் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் ஆசை இருந்துச்சுன்னா உங்களோட சேவிங்ஸ்ல இருந்து ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் கொடுக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல முடிஞ்ச வரைக்கும் பசங்களுக்கு கொடுக்காதீங்க. அவங்களா பிறண்டு வரட்டும். அவங்களுக்கு வாழ்க்கையோட முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பள்ளமும் வரலாம், மேடும் வரலாம். அதை தாங்கிக்கிற மனப்பக்குவம் அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும், இருக்கணும். இந்த நேரத்துல போயிட்டு ஐயோ என் பையன் வந்துட்டு விழுந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பணத்தெல்லாம் நீங்க அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களோட கடைசி கால சந்தோஷமான வாழ்க்கையை நீங்களே அழிச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடும். அதனால பணம் விஷயத்தால உங்களோட நிம்மதி குறைக்கிற மாதிரி மாத்திக்காதீங்க. ஆரம்பத்துல இல்ல அப்படின்னு சொல்றதே ரொம்ப நல்ல விஷயம். நிறைய குடும்பத்துல வர பிரச்சனையே பாத்தீங்கன்னா பணத்தாலதான் நிறைய பிரச்சனை வருது. ஸோ நீங்க இவ்வளவு நாள் பசங்களை வந்து அவ்வளவு பாசமா நீங்க வளர்த்திருந்தாலும் கடைசி நேரத்துல நம்ம அம்மா நமக்கு பணம் கொடுக்கலையே, நம்ம அப்பா நமக்கு பணம் கொடுக்கலையேன்னு அந்த குழந்தைகளுக்கும் ஒரு ஏக்கம் வந்துரும். அதே நேரத்துல அந்த பணத்தை குழந்தைங்க கரெக்டான நேரத்துல உங்களுக்கு கொடுக்க முடியாம போயிடுச்சுன்னா உங்களுக்கும் இப்படி பண்ணிட்டானே என் காசை எடுத்துட்டு அப்படின்னு ஒரு கோபம் வந்துரும். ஸோ இந்த ஒரு பிரச்சனையை வராம அவாய்ட் பண்றதுக்கு தான் பண டீலிங்கே வச்சுக்கவே கூடாது.
அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. சில பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து என் பேர குழந்தையெல்லாம் என்னோட இது. என் பையனுக்கு பொறந்த குழந்தை எனக்கு தான் வந்து எல்லா ரைட்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க பேரண்ட்ஸே வந்து குழந்தைங்கள டிசைட் பண்ண விடாம, நீ இந்த காலேஜ் தான் படிக்கணும், மெடிக்கல் தான் படிக்கணும், இங்க தான் படிக்கணும், இந்த வீட்டு பொண்ண தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கிராண்ட் பேரண்ட்ஸோட, கிராண்ட் சில்ட்ரன்ஸோட அவங்களோட சுதந்திரத்திலயும் ரொம்ப ஓவரா வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பா புரிஞ்சுங்க. நம்மளோட கிராண்ட் சில்ட்ரன் நம்மளோட கிஃப்ட். நம்மளோட ஃபேமிலிய அவங்க தான் நெக்ஸ்ட் தாங்க போறாங்கன்றது தான் கரெக்ட்டு. ஆனா, அவங்களோட வாழ்க்கை எப்படி போகணும், இந்த இந்த இதுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு, நீங்க வந்து கட்டுப்படுத்துற அளவுக்கு, டாமினேட் பண்ற அளவுக்கு அவங்க உங்களோட சொத்து இல்ல. அது கரெக்ட்டா நீங்க புரிஞ்சுக்கணும். அது அவங்களோட பேரண்ட்ஸோட வேல. ஒரு தப்பான வழியில ஒரு கேர கிராண்ட் சில்ட்ரன் வந்து போறாங்க, பசங்க போறாங்க அப்படின்னா, அத தடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஏகப்பட்ட அனுபவம் இருக்கு. உங்க அனுபவத்த பயன்படுத்தி அவங்கள கரெக்ட்டான வழியில நீங்க தட்டிக் குடுத்து கொண்டு வரலாம். பட் அவங்க வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நீங்க டிசைட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு முழு உரிமை கிடையாது. அத கண்டிப்பா புரிஞ்சு வச்சுங்க. உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப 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 நல்லா இருக்கும். இந்த விஷயம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. ஆ இத கேட்கறதுக்கு, பார்க்கறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லா இருக்கிற மாரி தான் இருக்கு. ஓகே, அவ்வளோதானா லைஃப் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாரி இருக்கும். பட் இத வந்து நீங்க பிராக்டிகலா கொண்டு வரும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஆனா, கண்டிப்பா முயற்சி செஞ்சு பாருங்க. ஏன்னா, நம்மளோட உறவுகள், நம்மளோட வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா, உறவுகளால சூழ்ந்தது. பெற்றோர்கள், சொந்தங்கள், நண்பர்கள், பிள்ளைகள் இப்படி எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது தான் நம்மளோட உறவு, நம்மளோட வாழ்க்கை வாழ்ந்ததுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். நம்மளோட வாழ்க்கை வந்து அமைதியாகவும், ஒரு முன்னேற்றமான வாழ்க்கைக்காகவும், அடுத்தது ஒரு சாம்பிளாவும் இருக்கணும் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கை தான் நம்மளுக்கு பாடம். இதுவரைக்கும் குடுத்த எல்லா பாடத்தையும் நம்ம கண்டிப்பா வந்து பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையோட குடும்ப நலத்த முன்னேற்றணும். எல்லாரும் கண்டிப்பா முன்னேற்றுவீங்கன்னு நம்புறோம். அடுத்த ஒரு வீடியோல நெக்ஸ்ட் இதில பார்ப்போம். அதுவரைக்கும் அனைவருக்கும் வணக்கம்.